அட பாவி, இந்த நாட்டு மன்னவன் என்று பார்த்து கட்டி அணைத்து முத்தத்தினை கேட்டால் படுபாவி கொடுக்காமல் ஒரு பெண்ணை எங்கே அடிக்க கூடாது அந்த இடத்தெல்லாம் அடித்து விட்டான். ஆள் எப்படி இருக்கிறான் பொறுமா? யாருன்னா புது வீடு கட்டிருந்தீங்கன்னா அவன் தூத்துல குச்சி சொல்லி வைங்க, நல்லா திருஷ்டி பொம்மை மாதிரி இருப்பான் ஆளு, நல்லா தாட்டின்னு மாதிரி இருக்கிறான் பாரு. அட பாவி, ஒரு பெண்ணை அடித்து விட்டாய். நாட்டாமக்காரர்கிட்ட கூட போய் பிராது கொடுக்குறேன்னா நாட்டாமக்கார் என்னை கை மேல அடிச்சிட்டான் அப்படின்னா கையை தூக்கி காமிக்கலாம், கால் மேல அடிச்சிட்டா காலை தூக்கி காமிக்கலாம். அவன் எங்க அடிச்சுக்கிறான் எதை தூக்கி காமிக்கிறது? நான் எப்பொழுது என் மீது கை வைத்து விட்டாயோ, நாங்கள் வம்சாவழியிலே யார் என்று தெரியாமல் என் மீது கை வைத்து விட்டாய். எங்க ஆயா ஒரு தேவடியா, அதே வழியில் வந்த எங்க அம்மா ஒரு தேவடியா, அதே வழியில் வந்த நான் ஒரு தேவடியா.
நானு டாபுறேன்.
என்னப்பா ஊர் சோறு கொஞ்சமா துண்ணண்டா, வளர்த்து வச்சுங்கிறான் நாற்பத்தி மூணு கிலோ.
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. தான் சாப்பிட்றாரு.
இவங்க வந்த உடனே சிக்கன் பக்கோடா சொன்னானே நான் வந்து
ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு பக்கோடா சாப்பிட்டா எங்கேருந்து முன்ன வர பின்னாடியே போகும்.
டெலிவரி எப்ப போற ஓனரு?
விநாயகர் சதுர்த்தி மறுநாள்.
விநாயகர் சதுர்த்திக்கா? அப்படியே தான்.
கடல்ல தூக்கி போய் போடுவாங்க போல இருக்குது.
விநாயகனே வினை தீர்ப்பவனி. விநாயகருக்கு காவு குத்துருவேன். ஆளுக்குறான் பாரு. அவன் தான் ஒரு நாற்பத்தி மூணு கிலோ ஒத்துனா கீழே ஒரு மூணு கிலோ ஒத்து. அதுக்கு முன்னாடி ஏன்டா நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் கம்பெனி கட்டுறீங்களே, ஒரு மூவாயிரம் ரூபாய் குத்தாது. அது டிங் டாங் பெல் புசிச்சு இந்த பெல்னு ஒத்துரு. அதான்டா அவன் இவ்வளவு நேரம் என்ன அடிச்சு நான் அப்போ வந்து கேட்கல, இப்பதான் வந்து டேபரின்னு. எப்பொழுது இவன் என் மீது கை வைத்து விட்டானோ, என்னுடைய தாய் கொடுத்த வசியமை இருக்கின்றது, இந்த வசியமையினை இவனுக்கு வைக்கின்றேன். பின்பு தெரியும் இந்த கற்சிலினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக. டாய், என்னுடைய தாய் கொடுத்த வசியமையினை வைக்கின்றேன். என்னங்க
அழகின் சிலையே, அற்புத விளக்கே, அழகாத தீபமே, என் ஆனந்த ராகவி, இப்படிப்பட்ட பேரழகை படைத்திருக்கின்றாயே, யாரம்மா நீ? எனது எனது அப்புக்கு உப்புக்கு சப்புக்கா என்ன சொல்கிறாய்?
அப்புக்கு உப்புக்கு சப்புக்கு. நான் இதற்கு முன்பதாக ஆண்களை ஏறெடுத்து கூட பார்த்தது கிடையாது.
அப்படியா?
எங்க குடும்பத்திலேயே நான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணு.
உண்மையாகவா?
எங்க அப்பா அம்மா என்ன அப்படி வளர்க்க.
ஐயோ,
முதல் முறையாக ஒரு ஆணை பார்க்கும் பொழுது கொஞ்சம் வெக்கம், வாய் தடுமாற்றம் அவள் தான்.
வெட்கம். அப்படியா?
ம்
ஆஹா, என்ன ஒரு அழகான வார்த்தை, தெல்லம் தெளிவான வார்த்தை, உன் முகத்தை போல அழகான வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மணிமணியாக இருக்கிறது. கண்டே, இருந்தாலும் அழகு கழகத்தில் என் நாட்டில் கூட இப்படிப்பட்ட பேரழகை நான் பார்த்ததே கிடையாது.
ஆ பேர் அழகா?
உண்மைதான்.
வேணாப்பா, அழகு கட் பண்று.
என்ன இல்லை, அழகு
வேணா சொல்லிட்டாளுங்க மூஞ்சி டொக்குண்டு அரிமாக்குதா எனக்கு.
இருந்தாலும் அழகுக்கு வெறுகொட்டு கூடியவள் நீதான். உன்னை பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம் உன்னையே நாடுகிறது.
அப்படி என்றால்
என்னை கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தத்தை கொடுக்கும் போதும்
ஓ my God, கட்டி அணைத்து நான் முத்தத்தினை கொடுக்க வேண்டுமா? நோ, தர முடியாதுங்க, முடியவே முடியாது.
அப்படியே சரி ஆகட்டும். முத்தத்தை கேட்டு கொடுக்க முடியவில்லை. ஆனால் உன் அழகான பெயர் என்ன கேட்டு உன் பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா?
என்னுடைய பேர் தான்
என்ன
கா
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 காக்காவா?
பொம்பளை பேர் கொடுவாமா யாருன்னா கக்கான்னு வைக்கிறாங்க. என்னுடைய பேர் தான் கற்சிலை.
அதுவே கச்சிலை, நான் தான் அவசரப்பட்டு விட்டேன். உன் முகத்துக்கு ஏற்றாற்போல் அழகான பெயர் வைத்திருக்கிறார்கள் கச்சிலை. ஆஹா, இருந்தாலும் ஒரு நாட்டு மன்னவன் உன் மீது நான் ஆசை கொண்டு விட்டேன்.
என் மீது ஆசை கொண்டதினால்
இன்று ஒரே ஒரு நாள் இரவு உன்னிடம் நான் தங்கி செல்வதற்கு பணம் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, நகை வேண்டுமா, அல்லது என் நாடுதான் வேண்டுமா? எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் கச்சிலை.
வாடா என் ராஜா கிளி வச்சது இப்பதான் லைட்டா ஒர்க் அவுட் ஆகுது. லக்கா மாட்டிக்கிச்சு, லக்கா மாட்டிக்கிச்சு. கோயினார் மூஞ்சி பார்க்க முடியல, அதனால இப்படி திரும்பிங்கிறார்.
என்னங்க, ஒரே ஒரு நாள் இரவு தங்குவதற்காக நாடு வேண்டுமா, நகரம் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா என்று கேட்கின்றீர்களா?
என்ன? ஆமாம் ஆமாம், அப்படித்தான்.
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம்.
அப்படின்னா
நான் கேட்கின்ற இரண்டு சத்தியத்தினை
மட்டும் நீங்கள் செய்தால் போதும்.
என்ன இரண்டு சத்தியமா?
ஆமா,
கச்சிலை, உனக்காக இரண்டு சத்தியம் இல்லை, இரண்டாயிரம் சத்தியம் கூட செய்வதற்கு நான் தயாராகத்தான் இருக்கிறேன். என்ன வேண்டுமா இப்போதே கொடுக்கின்றேன்.
முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே
கூடாது, இது முதல் சத்தியம்.
இரண்டாவது சத்தியம்,
நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்கு தடையின்றி தர வேண்டும்.
அவ்வளவுதானே கச்சிலை, நீ கேட்ட இரண்டு சத்தியத்தை இதோ தந்துவிட்டேன் கச்சிலை, தந்துவிட்டேன். கச்சிலை, அடடடடடடா கச்சிலை, இந்த நல்ல வேலையை உன்னை நான் பார்க்கும் பொழுது
மாமா
பார்க்கின்ற பொழுது
என் மனதுக்கு ஆனந்தமாக இருக்கிறது. எப்படி தெரியுமா கச்சிலை?
சொல்லுங்கள் அத்தான். மாமா
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மஞ்சான இழுக்குதடி,
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எந்தெஞ்ச குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மஞ்சள் இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலே உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மேலே உன் கழுத்துக்கு பொருத்த மணி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அத்தூரி மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி சின்னாளி பட்டியில கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டிக்கிடலாம். என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராதாயே கல்யாண தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையிலே இருக்குதடி. சிங்கார மதுரையின் வெள்ளையம்மா அது தினம் தினம் நடக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையடிப்பேன் என்று ஒன்றாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ராதாயே கல்யாண வைபோகம். கட்டிலை, நானோ காட்டுக்கு வந்தேன்.
மாமா,
எனக்கோ அதிகமான பசி இருக்கிறது. உன்னுடைய குடிசை அருகாமல் இருந்தால் அங்கே சென்று உணவருந்திவிட்டு பிறகு வர வேண்டும். என்ன சொல்கிறாய்?
இதோ இந்த ஒத்தையடி பாதையின் வழியாக செல்லுங்கள். சற்று நேரத்தில் காய்கறிகளை பறித்துக் கொண்டு வந்து விடுகின்றேன்.
அப்படியா?
ஆமாங்க,
உனக்காக காது கொண்டிருப்பேன். வருகிறாயா?
வந்து விடுகின்றேன்.
வருகின்றேன்.
அடே, சாட்டை கொண்டு ஒரு பெண் என்று பாராமல் காடகத்திலே தன்னந்தனிமையாக திருந்து கொண்டிருந்தவளை கட்டி அடித்து முத்தத்திலே கேட்டால் கொடுக்கவா மறுத்து விட்டாய். சோறா கேட்டுக்கிற அடுத்தது உனக்கு சோத்துல கணக்கரண்டா சூன்யம். இந்த பாவினுடைய கற்சிலையினுடைய ஆட்டம் கொஞ்சம் கொஞ்சமா தொடங்கிடுச்சுடா. டேய், இந்த ஊர்ல உன்னை நார்மட்டை கீக்கிற மாதிரி கிழிக்கல தேவடியா கிடையாதுடா.
அம்மா தாயே ஆதிபராசக்தி, எனக்கோ குழந்தை இல்லாத காரணத்தினால் என்னுடைய கணவரோ கைலைக்கு சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார்.
ம் ஆ
சிவபெருமானாகப்பட்டவர் கனி அந்த தவத்தினை மெச்சி ஒரு கனியை கொடுத்தார். இந்த கனியை ஒரு மணி நேரம் நாற்பத்தி எட்டு நாள் கௌரி விரதம் இருக்க சொன்னார்கள். இன்றோடு நாற்பத்தி எட்டாவது நாள். அம்மா தாயே ஆதிபராசக்தி, மகமாரி சமயபுரே தாயே, உன் மகள் எனக்கு எல்லாம் நீயே.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எல்லாமே நீயே.
மகமாரி சமயபுர தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமே நீயே. கொல்லிடம் கரை மேலே உன் கோவில், கருக்குங்குமம் தான் மங்கையர்க்கு
குங்குமத்தால் மங்கையர்க்கு காவல் மகமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீயே.
கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அங்கு கருவான இமயமலை செல்வி.
கல் கொடுக்கும் கண்ணபுர தேவி கருமாரி இமயபுர செல்வி.
கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அங்கு கருவான இமயமலை செல்வி. திருநீரே அம்மா உன்
மருந்து
அதை அணிந்தாலே நோய் போகும்.
கருமாயி சமயபுரத்தாயே உன் மகள் எனக்கு எல்லாமே நீ.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு.
வேப்ப மரமுனையல் கொடுக்கும் வீடு அது இணைத்தீர்க்க நீ அமைத்த கூடு.
வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. சட்ட கலை திருதுவே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ்.
உனக்கு மகமாயி சமயபுரத்தாயே உள் மகள் எனக்கு எல்லாமே நீ.
அம்மா தாயே அதிபராசக்தி, இன்றோடு நாற்பத்தி எட்டாவது நாள் பூஜை முடிந்து விட்டது. இப்பொழுதே உன்னை நினைத்து இந்த கனியை புசிக்கின்றேன். இனிமேலாவது இந்த பாவி நான் கர்ப்பம் தரிக்கின்றேனா என்று பார்க்கலாம் தாயே.
கச்சிலை கச்சிலை
மாமா, உங்களுக்காக சமைத்து வைத்திருக்கின்றேன், சாப்பிடுங்கள் அத்தான்.
போதும் கச்சிலை, போதும்
போதெல்லாம் சொல்லக்கூடாது. உங்களுக்காக சிக்கன் பொரிச்சு வச்சிருக்கிற, சாப்பிடுங்க.
கச்சிலை.
மட்டன் மட்டன் வறுத்து வச்சிருக்க, சாப்பிடுங்க.
அடா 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 கச்சிலை, உன் கையினால் செய்த அத்தனை உணவு சுவை என்றால் அப்படியல்லவா இருக்க வேண்டும்.
ஆட்டுக்கால் சுக்கா செஞ்சு வச்சிருக்க, சாப்பிடுங்க அத்தான்.
கச்சிலை இதுவா?
ஏங்க உங்களுக்காக சாம்பார், ரசம், மோர், மோருக்கு தொட்டு ஊறுகாய் வச்சுக்கிறேன், தொட்டு நக்குங்க.
கச்சிலை போதும் போதும்.
போதுன்னே சொல்லாதீங்க அம்மா. ஐயோ கையே வலிக்குது.
கச்சிலை, உன்னுடைய குடிசையில் இன்று நான் சாப்பிட்டேன் உணவு உணவாது அத்தனையும் உன்னை போல அழகாக இருந்தது.
ஆ ஊருக்கா நக்கனீங்களா இல்லையா?
நன்றாக நினைக்கிறேன்.
ஆ அதான்.
இருந்தாலும் கச்சிலை, இந்த நேரத்தில் நான் சாப்பிட்ட உணவு எனக்கு உன்னை பார்க்கும்போது என்னென்னவோ செய்கிறது.
அப்படியா?
உண்மைதான்.
ஆ மாமா மாமா
எப்படி தெரியுமா கச்சிலை? மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. கச்சிலை, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
மாமா
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைதான், அன்பு காணிக்கைதான்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணியா. தயக்கம் என்ன உங்கள் தலனம் என்ன அன்பு காணிக்கை தான் கண்ணி, அன்பு காணிக்கை தான் கண்ணி.
தேர் போல ஒரு பொன் அதில் தேவதை போலே
தேர் போலே வரும் பொல்லூஞ்சல் அதில் தேவதை போலே நீ அடை.
பூவாடை வரும் மேனிலே இதழ்கள் விளையாட கால் காலம் என
விருத்த கூந்தல் கண்ணத்து மீது கோலவிடு.
கைவளையும் கைவிழியும்
கட்டி அணைத்து கவி பாடு. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணி.
அன்னத்தை தொட்ட கைகளால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தை தோட்ட கைகளிலே மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது பருகாமல் விடமாட்டேன்.
வெள்ளை இனி நான் உள்ளத்தில் நானும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது
என்னிடமே அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை தான் கண்ணி தயக்கம் என்ன உந்தல் தலனம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணி அன்பு காணிக்கை தான் கண்ணி.
கச்சிலை, அது என்னவோ தெரியவில்லை கச்சிலை.
மாமா,
உன் குடிசையில் நான் சாப்பிட்டேன் உணவு எனக்கோ உறக்கமாக வருகிறது.
அப்படியா? உள்ளே சென்று பஞ்ச நிலை படுத்துக் கொள்ளுங்கள், சற்று நேரத்தில் வந்து விடுகின்றேன்.
அப்படியா வந்து விடுகிறாயா?
ஆமாங்க, வந்து விடுகின்றேன்.
வருகிறேன்.
இன்னும் பெரிது பெரிது போனோமோ பெரிது போனோமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ திருமால் உந்தியில் பிறந்தவன் திருமாலோ பார்க்கடலில்.